பர்வதமலையில் கால் வைத்தோடனே இப்படி திரும்பி பார்த்தோன்னே திருவண்ணாமலை மலை, அந்த மலை தெரிஞ்சுதான். இப்படி திரும்பி பார்த்தோன்னே திருவண்ணாமலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் திருவண்ணாமலை விட சிறந்த ஒரு மலை இல்லை. இருந்தாலும் ஐயா முதல் முதல்ல இங்கே அவருடைய பாதத்தை தொட்டு, இங்கே பாதம் அவருடைய பாதம் இருக்குது, அந்த பாதத்தை தொட்டு வணங்குனாக்கா எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகிடும். ஓடி செய்த பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து சேருமா. யார? உங்களையே தான் தர்மம் செய்கிறேன். நீங்கள் தர்மம் செஞ்சீங்கல்ல, ஓடிக்கிட்ட பிச்சை செஞ்சீங்கள, அதனால் அந்த தர்மமும் உங்களையே அந்த சாடி விட்ட குதிரை எவ்வளவு வேகம் போகுதோ அந்த அளவுக்கு உங்கள் தர்மம் வந்து உங்களையும் வந்து சேர ஐயா, உங்கள் குழந்தைகளை சேர ஐயா, உங்கள் பேர பிள்ளைங்களை சேர ஐயா. தர்மம் பண்ணுங்கய்யா. யாருக்கு? சிவனடியாருக்கு. அங்கே கிரிவலை பாதையில் உட்காந்துருக்கிறாங்க, அவருக்கு தர்மம் பண்ணுங்கய்யா, தர்மம் செய்யுங்கய்யா. நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.
அண்ணாமலையார அடிலிங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பர்வதலிங்கத்தை பிடிலிங்கன்னு சொல்லுவாங்க. அதோடைய ஒரு தெய்வ அம்சம் கொண்டது தான் இங்கே. பிடிலிங்கெல்லாம் உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பலன் பெற்ற இந்த பர்வதமலை இங்கே வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கொடுக்கும். தொழில் வளர்ச்சி கொடுக்கும், மண் வளர்ச்சி கொடுக்கும், பொன் வளர்ச்சியை கொடுக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய கர்ம வினைகள் கண்டிப்பாக குறையும். அந்த காலத்தில் இங்கே வந்து இங்கே மேலே வந்துட்டு போனதுனால தான் பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க, அது நிவர்த்தி ஆகும். நீங்களும் வந்து பாருங்கள். ஜாதகத்தில் இருக்கிற சகலவிதமான கிரக தோஷம் இதோட நிவர்த்தி ஆகும். சிவா திருச்சிற்றம்பலம்.
Hi, hello, welcome to MBK Vlogs. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடங்கன்னு பார்த்தீங்கன்னா பருவதமலை தான் வந்திருக்கோம்.
நம்ம இன்ச் பை இன்ச்சாக, அதாவது நம்ம டாப் டு எண்ட் நான் எப்படி இந்த ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணேன்றது க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு சிவனை போய் பார்த்தேன்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து டெலிவரி பண்ணியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் பார்த்துருந்தா நான் என்ன இடத்துல நான் மிஸ் பண்ணேன் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பர்வதமலையை நம்ம ஈசனை வேண்டிட்டு, நம்ம அகத்தியரை வேண்டிட்டு, நம்ம பச்சையம்மன் ஆலயம் போகிற வழியில் இருக்கோம். அங்கே பச்சையம்மன் ஆலயத்தாலும் ஒரு 7 சப்தமுனிகள் இருப்பாங்க. அந்த 7 சப்தமுனிகள் வாழ்முனி, செம்முனி, ஜடமுனி, முத்துமுனி, லடாமுனி, தேவமுனி. இந்த 7 முனிகளை வேண்டிட்டு நம்ம நடக்கும்போது நம்ம உடம்புல ஒரு தெம்பு கிடைக்கும். அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு சிரஞ்சீவி ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அந்த ஆஞ்சநேயரை வணங்கிட்டு நம்ம காட்டு வழியாக போகிற வழியில் அற்புதமான 2 ஈஸ்வரனும் பார்வதி கோயிலும் இருக்கும். அங்கேருந்து நம்மளுடைய நடை யாத்திரை ஆரம்பிக்குது. நம்ம பர்வதமலையுடைய பாத யாத்திரை ஆரம்பிச்சோம். இந்த பாத யாத்திரை பார்த்தா விநாயகரையும் முருகரையும் நமஸ்காரம் பண்ணி வேண்டிக்கிட்டு நம்ம வந்து பாத யாத்திரை உள்ளே என்ட்ராகும் போது ஒரு நோட்டீஸ் போர்டு ஒன்று பார்க்குறோம். அதாவது வந்து குப்பைகளை யாரும் கொட்டக்கூடாது, பிளாஸ்டிக்ஸ் யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இம்ப்ளிமெண்ட் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை இந்த வருஷத்துல வந்து வெளியில் போகும்போது ஒரு ஆளுக்கு 10 ரூபான்ற சார்ஜ் பண்ணாங்க. பிளாஸ்டிக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக எல்லாமே எங்கேயும் கட் பண்ணுறாங்க. ஒரு வழியாக 300 படிக்கட்டை கடந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த அற்புதமான காட்சியை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக கண்ணு குளிர அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த அட்வென்ச்சர்ஸான எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அகத்தியர் சித்தர், அந்த அகத்தியர் சித்தர் பக்கத்தில் எனக்கு ரொம்ப அவளோட நான் வந்து போயிட்டு இருந்தேன். இந்த பாதையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்கள்லாம் வந்து ரிஷிகள்லாம் வந்து இந்த மலையை சுற்றி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு. குகைக்குள்ளே போகும்போது ஒரு திருசூலத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் சிவன், பார்வதி மற்றும் அகத்தியர். ஒரு வழியாக அகத்தியர் சித்தரை வந்து தரிசனம் பண்ணி அந்த கேவ்லேருந்து நம்ம கிளம்பியாச்சு. இந்த வழி பாதையை பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச, ரொம்ப வந்து அட்வென்ச்சர்ஸாக இருந்தது.
அங்கே இருக்கிற அந்த மலைகள், அந்த பாறைகளை உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் வந்து பார்த்து ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பர்வதமலைக்கு மற்றொரு பெயர்களுக்கு பார்த்தா மலைகளுக்கெல்லாம் மலையரசுன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பர்வதமலைக்கு மற்றொரு பேர் பார்த்தீங்கன்னா நவிரமலை, தென்கையில மலை, திரிசூலகிரி மலை, சிரஞ்சீவிகிரி மலை, பர்வதகிரி மலை, கந்தமலை, மல்லிகார்ஜுன மலை என்ற மற்றொரு பெயர்களும் இருக்குது. பர்வதமலையில் அமைந்துள்ள மல்லிகார்ஜுனர் மற்றும் பிரம்மாம்பிகை கோயில் கிபி 3ஆம் நூற்றாண்டில் நன்னன் என ஒரு குறுநில மன்னரால் கட்டப்பட்டது இந்த கோயில். இந்த கோயில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு 365 நாளும் வந்து நீங்கள் வந்து மேலே இருக்க பகவானை நீங்களே பார்த்து உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணுறது அந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி. ஆனால் இந்த முறை எங்கள் கையால் சிவனை பூஜை பண்ண முடியலை. அகத்தியர் பெருமானை வழங்கிட்டு நம்ம வந்து இந்த வழி பாதையில் நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா, அடுத்தது வந்து நம்மளுடைய 1263 படிக்கட்டை வந்து கடந்து நம்மளுடைய அடுத்த படியாக பார்த்தீங்கன்னா வந்து பாறைகளை வந்து நம்ம கடக்கிற மாதிரி இருக்கும். இந்த 365 நாளில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதி நைட்டு கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் தான் கிளம்புனோம். இந்த கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கிளம்பாக்கத்தில் வந்து நாங்கள் மேலூர் போகிறதுக்கு 115 ரூபா டிக்கெட்டாக, அங்கேருந்து எங்கள் பர்வதமலைக்கு டேரக்ட் பஸ் இருக்குது, அங்கே 20 ரூபா, 135 ரூபா டிக்கெட்லாம் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். இதில் வந்து லேடிஸ் வந்து அதிகமாக வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப பெரிய விஷயமா இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும். மேக்ஸிமம் எதுக்காக இந்த பாயிண்ட்டை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேடிஸ்க்கு ஜென்ஸ்னாலும் பரவாயில்ல, அங்கே இருக்க அவ்வளோ இயற்கையான காட்டு வழியில் வந்து ஏதோ ஒரு அவசரத்துக்கு ஒதுங்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. பட் லேடிஸுக்கு வந்து அவசரத்துக்கு ஒதுங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு டாய்லெட்டோ ரெஸ்ட் ரூம்ஸோ எதுக்குமே வந்து ஒரு வசதி இல்லாமல் இருக்குது. அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் வந்து அவேராக இருந்துக்கோங்க, நீங்கள் ப்ரிகாஷன்ஸோடு இருந்துக்கோங்க. நிறைய வந்து தாய்மார்களும் சரி, இந்த கன்னி பெண்களும் சரி, உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கணுன்றதுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். 2 வழி பாதை வந்து பர்வதமலைக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்று பார்த்தா தென் மகா தேவாலயமும், இன்னொன்று கடலாடி வழின்னு சொன்னாங்க. இந்த கடலாடி வழிக்கு வந்து நான் ஆக்சுவலி அந்த வழியில் தான் நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கடலாடி வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க நேச்சர்ஸ் அண்ட் சீனரிஸ்லாம் பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு வைப் வேறு லெவலில்.
ஏய் Tamil கேனப்பையிலே.
பாதை தெரியல, நீங்கள் எங்கேனா தவறிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து வழி காட்டுறதுக்காக பைரவ ரூபத்தில் வந்து நாய் வந்து உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. இன்னொரு அற்புதமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கைலாயத்தில் இருக்கிற மாதிரி சிவன் இங்கே காட்சி கொடுத்தாரு எங்களுக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐயா இனிய காலை வணக்கம். என் பேர் ஞானகுரு, சேலம் மாவட்டத்திலிருந்து வரேங்க ஐயா. என்னுடைய பர்வதமலைக்கு வந்திருக்கேன். இதோடைய சிறப்பு அம்சம் என்னென்னா, மார்கழி 1ஆம் தேதி அன்னைக்கு நம்ம கிரிவலம் வந்து மேலே இருக்கிற மல்லிகேஸ்வரர் தரிசனம் பண்ணால் ஒரு வருடத்துக்கு திருவண்ணாமலை சுற்றின பாக்கி இங்கே கிடைக்குங்கய்யா. இதிலே சிறப்பம்சம் என்னென்னா, இங்கே இருக்கிற ஐயனை நாமளே தொட்டு வணங்கி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அழகை பார்த்து நாம் வந்து பூஜை பண்ணலாம். அதனால் பக்தர்கள் கூடி நிறைய பேர் வந்துட்டுருக்குறாங்க. அதில் நீங்களும் பாருங்கள், நீங்களும் வாங்க. என்னுடைய அண்ணாமலையுடைய திருவடிகளை பார்த்து இங்கேயும் பர்வதமலைக்கு வந்து நீங்களும் பயன்பெறுங்க.
அதே போல் இங்கே வர எல்லா தம்பதியும் அவங்களுக்கு குழந்தை வர வேண்டி இந்த மரத்தில் வந்து கட்டுறாங்க. அது ஒரு ஐதீகமாக இருக்குது. நான் பர்வதமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே இருக்க அதிகமாக வந்து மலை ஏறும் போது கடப்பாறை மலை வந்து ரொம்ப கடினம் அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு ஒரே பிரமிப்பாக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, அவ்வளோ பெரிய மலையில் வந்து நிற்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து வழி இல்லாதப்போ அந்த இடத்துல கஷ்டப்பட்டு செதுக்கி சிவனடிகளார் பார்க்கறதுக்கு அந்த கடப்பாறையை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
சிரஞ்சீவி ஆஞ்சநேயர் பகவான் சீதாதேவி காப்பாற்றி கூட்டிகிட்டு போகும்போது அங்கிருந்து விழுந்த ஒரு துளி தான் இந்த பர்வதமலைன்னு ஒரு வரலாறு இருக்குது. ஒரு வழியாக கடப்பாறை மலை ஏறி கடைசியில் நம்ம வந்து தீபத்தை ஏற்றி சிவனடியாரை கும்பிட்டு அவங்க பாதத்தை தொட்டு வணங்கிட்டு நம்ம இந்த பயணத்தை முடிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் கிடையாது. சிவனை வந்து வழிபட்டு அங்கே இருக்க இயற்கையெல்லாம் சுற்றி ரசித்து பார்த்துட்டு ஒரே மேகமூட்டம், பனியாக உசு உசுன்னு காற்றெல்லாம் அடிக்கிறது. அங்கேருந்து அப்படியே வந்து சின்ன வழி கல் அடிக்க சொன்னாங்க. அதில் ஏறி போனாக்கா அதுக்கப்புறமேட்டு நம்ம சிவனடியாருடைய ஆலயம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பை எதாவது எடுத்துகிட்டு போகிற மாதிரி, பழம் எதாவது எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் குரங்குகள் இருந்தது, பேக் வந்து பிடிக்கும். அதனால் நீங்கள் போகும்போதே சேஃபாக போங்க. நாங்கள் பர்வதமலை பஸ்ஸை விட்டு இறங்கினோம், அன்னதானம் கொடுத்தாங்க. எல்லா அன்னதானமும் ரொம்ப அருமையாக இருந்தது. பல சித்தர்கள் இன்னும் பர்வதமலையில் வாழ்வதாக நம்பப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் நம்ம போகும்போது இடப்பக்கமாகவும் சித்தர்கள் வரும்போது வலப்பக்கமும் வருவாங்கன்ற ஒரு ஐதீகம் இருக்குது. இது இல்லாமல் நம்ம வந்து கர்மனுடைய பாவங்களும் எதாக இருந்தாக்கா அது போக்கும் தலமாக பர்வதமலை அமைகிறது. எங்கள் கூட பாத யாத்திரை வந்த சிவனடிகள்லாம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வரைக்கும் நிறைய கடைங்க இருந்ததாக சொன்னாங்க. ஆனால் இந்த வருஷம் ஒரு கடை கூட இல்லை. அதனால் வந்து உங்களால் வந்து மலை ஏறும் போது தண்ணி அதிகமாக தேவைப்படும். நீங்கள் தண்ணி குடிக்கிற நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துருவாங்க. வெயிட்டு தூக்க முடியலன்னு எடுத்து வந்தாக்கா உங்களால் சர்வை பண்ணது கொஞ்சம் கஷ்டம். இன்னும் நின்று நின்று ஏற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கையில் ஒரு பாட்டில் தண்ணி வச்சிருந்தா எங்களால் கொஞ்சம் சர்வை பண்ணது எங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு வசதியாக இருந்தது. உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னாக்கா 400-500 அடி சிவனடியாரை பார்த்துட்டு அன்னதானம் கூட வரும்போது தண்ணி கிடைக்கும். அங்கே அளவாக தான் தண்ணி தராங்க. ஒரு வழியாக நம்ம 4500 அடிகளை தாண்டி நம்ம கடைசியாக அந்த இயற்கையை ரசித்து அந்த சிவபெருமானை பார்க்க போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கையை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே மேலே வந்து சிவன்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி விநாயகர்கிட்ட பர்மிஷனை வாங்கி நம்ம கிட்ட போகும்போது வந்து அழகான அந்த கோபுரம், அந்த மக்கள்லாம் அந்த கோபுரத்தை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. போனாக்கா வற்றாத ஒரு சுனை நீர் இருந்தது. அந்த சுனை நீரை வந்து தீர்த்தம் அப்படின்றாங்க. எனக்கு தெரியல, நிறைய பேர் கால் கழுவிட்டு இருந்தாங்க. இது கழுவலாமா கழுவக்கூடாது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ வந்து தெரிஞ்சாக்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இங்கேருந்து சுனை நீரெல்லாம் தாண்டிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா திருசூலமாக அந்த சாமியாக இருந்தாங்க. உள்ள சிவனடியார்கிட்ட வந்து அங்கே இருக்க 18 சித்தர்கிட்ட நம்ம வந்து விபூதி கொட்டி அங்கே கடைசியாக சிவன்கிட்ட ஆசி பெற்று வெளியில் வந்தோம்.
தொல்லை இரும்பிரிவி சூழும் தலை நீக்கி எள்ளல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் தே. நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். ஐயா, இந்த பர்வத மலைங்கிறது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது. இந்த பர்வதமலைக்கு முன்பெல்லாம் வரும்போதெல்லாம் எல்லோரும் வந்து இந்த பருவமலைக்கு மேலே ஏறினவங்க திரும்பி வந்ததா சரித்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போ வந்து ஒரே ஒரு பெரியவர் மட்டும் இந்த பர்வதமலைக்கு அந்த மக்கள் பக்தர்களெல்லாம் அந்த ஏறி இறங்குவதற்கு அந்த ஒவ்வொரு முறையும் கல்லில் துளை அடித்து அந்த இரும்பை பதிச்சு வச்சிருக்காரு. நம்ம மேலே பர்வதமலைக்கு மேலே வரணுன்னாக்கா அவரை தான் எனக்கு இப்போ தோணுது. சிவபெருமானை விட அவர் தான் நம்ம சிவபெருமானை பார்க்கறதுக்கு உதவி செஞ்சிருக்கார். எவ்வளோ பெரிய புண்ணியம் ஐயா. இந்த பர்வதமலையை வந்து பார்த்து போகிறவங்களுக்கு அவங்களுக்கு கல்வி மற்றும் ஞான உதவி கிடைக்கையா. கல்வி அறிவு இல்லாத ஒரு ஞான அறிவுனாக்கா அது என்ன ஐயா? அதுதான் ஐயா சிவபெருமானுடைய நேரடி பார்வையில் அவங்களுக்கு அறிவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாத இந்த இங்கே வந்து போகிறவங்களுக்கு பரலோகத்தில் அவங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலைக்கு போனாக்க திருவண்ணாமலை வந்து ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கன்னு சொல்கிறாங்க ஐயா. நாக்கா எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகிடும் ஐயா. குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு, கணவனால் கைவிட்டுப்பட்டு அவங்களுக்கு இருக்கிற கூட இந்த மலை ஏறி அவங்களுக்கு அந்த தீர்த்தத்தை தண்ணீர் மேலே தெளித்து ஐயாவை கும்பிட்டு போனாக்கா அவங்க கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து அவங்க நாளடைவில் அவங்க பிள்ளைங்களையா அவங்களுக்கு வருங்கால சந்ததிகளையும் அவங்களுக்கு நல்லபடியாக அவங்க வச்சுருக்காங்க ஐயா. அந்த சிவபெருமான் இதெல்லாம் செய்கிறாங்க. கல்வி செல்வம் பெருகையா. இங்கே வந்தாக்க கல்வி செல்வம் பெருகும். பருவதமலை தொட்டாவே கல்வி செல்வம் பெருகையா. கல்வி செல்வம் பெருகுனாவே நாடு உயர் ஐயா. நாடு உயர்ந்தா மக்களெல்லாம் உயர்வாங்க ஐயா. மக்கள் உயர்ந்தாக்க எல்லாம் நல்லா இருப்பாங்க ஐயா. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கல்வி செல்வம் பெருகிறதுக்கு இந்த பருவதமலையை வந்து பாருங்க ஐயா. திருவண்ணாமலையும் கிரிவலம் வாங்க ஐயா. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு முறையும் பௌர்ணமி நாட்கள்லையும் வாழ்நாளில் ஒரு முறையாவது வந்து பாருங்க ஐயா. திருவண்ணாமலையில் அவ்வளவு சுகங்களுக்கு கிடைக்கும் ஐயா. வாழ்நாளையில் ஒரு முறையாவது இந்த 5 முக ருத்ராட்சங்களை அணியுங்க ஐயா. ருத்ரனுடைய கண் இழந்து நீர் வடிந்தது அந்த துளி தான் அந்த ருத்ராட்ச மாலைகள்லாம். ஒரு முறையாவது ஒன்றாவது போடுங்க ஐயா. கோயிலுக்கு போகும்போதாவது ஒரு ருத்ராட்சங்களை போட ஐயா. நான் எல்லோருக்கும் இந்த ஒவ்வொரு முறையும் பௌர்ணமி நாட்கள்லையும் அமாவாசை நாட்களிலும் ஒவ்வொரு முறையும் இந்த கிரிவல பாதையில் இலவசமாக அந்த ருத்ராட்சங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஐயா. நான் கொடுத்துருப்போம் ஒரு 20-30,000 பேருங்களுக்கு மேலே ருத்ராட்சம் கொடுத்துருக்குற ஐயா. எல்லாரும் அணிஞ்சிருக்காங்க. இந்த 20-30,000 பேரில் ஒரு 300 பேராவது இந்த சைவ நெறிக்கு வந்துருவாங்க ஐயா. சைவ நெறி ஒருத்தன் தமிழ்நாட்டில் பரப்புறாருனாக்க Tamil மதத்தை பரப்பதாக அர்த்தம் ஐயா. Tamil புலவர்கள் இல்லை இந்த உலகத்தில். Tamil புலவர்கள் சான்றோர்கள் மறைந்துட்டாங்க. அதனால தான் எங்களை போன்று சிவனடியார்கள் ஓதுவார் மூர்த்திகள் தமிழை தெளிவாகவும் பேசி தெளிவாகவும் சிந்தனை பண்ணி மக்களுக்கு எடுத்து உரைக்கிறாங்க ஐயா. இந்த சிவனடியார்களும் ஓதுவார் மூர்த்திகளும் திருப்புகழ் பாடுறாங்க ஐயா. திருப்புகழ் யார் ஐயா பாட முடியும்? புலவர்கள் பாடுனாங்க ஐயா. அப்போ அரசபையில் பாடினாங்க. இப்போ சிவனடியார்கள் பாடுறாங்க ஐயா. அடியார் பெருமக்கள் பாடுறாங்க ஐயா. இந்த அடியார் பெருமக்களுக்கு எல்லா உதவிகளும் செய்யுங்க ஐயா. நீங்கள் உதவிகள் அடியார், நீங்கள் சிவபெருமான போய் நீங்கள் கையை கை வைரகிரகிடம் கொடுங்க, எது வேணுமாலும் கொடுங்க ஐயா. இந்த அடியார் டேய் ஏன் பாரு வாசல்ல நின்றுட்டு இருக்கிறான் பாரு அடியார், அவடா முதல்ல பார்த்துட்டு நீ என்னுடைய பாடுற அப்படின்னு தான் சொல்லுவார் ஐயா சிவபெருமான். அதனால அடியார் பெருமக்களை நல்ல மதிங்க ஐயா. அடியார் பெருமக்கள் எவ்வளவோ கிரிவல பாதைகளை கஷ்டப்படுறாங்க ஐயா, கஷ்டப்படுறாங்க. அவங்கள பாருங்க ஐயா. அவங்க வந்து அவங்கக்கிட்ட உதவி செய்யுங்க, அது செய்யுங்க, இதை சொல்லி கேட்க மாட்டாங்க. நீங்களே உதவி செய்யுங்க ஐயா.
இட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் உங்களையே வந்து சேரும் ஐயா. தர்மம் உங்களையே வந்து சிவவாக்கியர் சொல்றாரு ஐயா. அப்படி அன்னதான கூடங்களுக்கு இதை உதவி செய்யுங்க. வசதி படைத்தவர்கள்லாம் படிக்காத எத்தனையோ மக்கள் வந்து கண்ணீரோட எத்தனையோ மக்கள் வராங்க ஐயா. வசதி படைத்த ஏழைங்க மட்டும் உணவு இல்லை ஐயா, பணக்காரங்களுக்கும் உணவு இல்லாத இருக்கிறாங்க, சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாததா இருக்கிறாங்க. அதனால பல ஏழைங்க மட்டும்தான் உணவு இல்லாத இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. பண வசதி படைத்தவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க ஆள் இல்லாமல் இருக்காங்க. அதுதான் அரசாங்கமே அன்னதான கூடங்களை வச்சிருக்குது. உங்களால முடிஞ்ச உதவிகளை அந்த அன்னதான கூடங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும், அடியார் கிரிவல பாதையில உட்கார்ந்துருக்காங்களா, அடியார் பாதையை அடியார் பெருமக்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு உதவி செய்யுங்க ஐயா, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. அதுதான் சொல்றாரு சிவவாக்கியர். என்ன சொல்றாரு? பொன்னார் மேனியனே புலி தோளை அரை கசைந்து மின்னார் செஞ்சடைன் மேல் மீளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எல்லோரும் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்க ஐயா. நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்க ஐயா. நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம். இந்த மந்திரம் சொல்லும் போது உங்களை பாவங்கள்லாம் உங்களை தீவனைகள்லாம் விளங்கி போய் எவ்வளவு தவறு செய்யா சிவபெருமான்கிட்ட போய் நமச்சிவாயான்னு சொல்லையா, அவ்வளவு மனம் குளிர இவன் திருந்துறதுக்கு நம்மளை திரும்ப கேட்கிறாயா, வழி கேட்கிறான்னு சொல்லுவார் ஐயா. அதனால நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லுங்க. படிக்காத பிள்ளைங்களுக்கு பாமர மக்களுக்கெல்லாம் நீங்க இதை உதவி செய்யுங்க ஐயா, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. நமச்சிவாயா நமச்சிவாயா நமச்சிவாய நமச்சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கோ இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஐயா வணக்கம். இந்த நிகழ்ச்சி மூலமா ஒரு விண்ணப்பம் வைக்கிறேங்க ஐயா. இந்த பக்த கோடிகளுக்கு அடிகளாருக்கு வர்றதுக்கு வசதியாக இந்த படிக்கட்டு வச்சிருக்கிறாங்க.
இரும்பு ஏணி படிக்கிட்டு கெடப்பாறை வச்சு செயின் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்கிறேங்க. நாம நடந்து வரும்போது நமக்கே இவ்வளவு பயம் இருக்குன்னா, உயிர் பணைய வச்சு அந்த இடத்துல அவங்க வேலை செஞ்சிருக்கிறாங்கன்னா எதுக்காக? நம்மள மாதிரி அடியார் வர்றதுக்கும் பக்த கொடி வர்றதுக்கும் நம்ம ஐயனை தரிசிக்கிறது தான் பண்ணிக்கிறாங்க. அதனால அதுல வேலை செஞ்ச ஈடுபாடு அத்தனை உள்ளங்களுக்கும் நான் திருவடி தொட்டு மனமார நன்றி தெரிவித்துக் கொண்டேங்க ஐயா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வான்முகி வாழாது பெய்க மலைவளம் சுரக்க, மன்னன் கோல்முலை அரசு செய்ய, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்கு ஓங்க, நல்தவ வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விலகுக உலகமெல்லாம், மேன்மைகள் சைவ நீதி விலகுக உலகமெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.
ஒரு வழியாக சிவனை வந்து நம்ம கஷ்டப்பட்டதுக்கு அவரை பார்த்து நம்ம மன நிம்மதியோடு வந்து கீழே இறங்குறோம். இந்த கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த இயற்கை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன்னா எனக்கு தெரியல என் லைஃப்பில். என் கொடைக்கானல், ஊட்டியில் மேபி பார்த்துருப்பேன். இந்த கேரளாவில் வந்து சபரிமலைக்கு போகும்போது பார்த்துருப்பேன். இங்கே வந்து ஃபஸ்ட்டு இந்த ஹில்ஸில் வந்து இப்போ தான் எனக்கு தெரிஞ்ச என் லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். இவ்வளோ அழகாக வந்து இந்த இயற்கை வந்து மேகமும் அந்த பனியும் வந்து ஒன்றா சேர்ந்து நிற்கிறது இப்போ தான் அவ்வளோ அழகாக இருந்து நான் பார்த்தேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெடப்பாறை மலை எவ்வளோ டஃப் அப்படின்றது தெரிஞ்சவங்களுக்கு கேள்விப்பட்டவங்களுக்கு ஒரு வியப்பாக இருக்கும். ஃபஸ்ட் டைமாக என் லைஃப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடான மூமெண்ட், எனக்கு மட்டும் இல்லை என் கூட வந்து எல்லா சிவன் பக்தர்களுக்கும் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடான மூமெண்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய 4500 படிக்கட்டு தாண்டி வரும்போது கூட எங்களுக்கு பெருசாக எங்களுக்கு அஃபெக்ட் ஆகலை. 4500 படி கீழே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கடப்பாறை மலையில் ஒரு மழை வந்து எங்களால் நடக்க முடியாமல் நான் வச்சுருக்க பேகு, கேமரா, ஃபோன்ஸ் எல்லாமே அந்த மழையில் லாக்காகி மாட்டிக்கிடுச்சு. நாங்கள் வந்து கரெக்டாக கடப்பாறை மலை கீழே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா வழுக்க ஆரம்பிச்சது. ஒவ்வொருத்தராக சேஃபாக எப்படியோ கீழே இறங்கி வந்துட்டோம். என் கடைசியாக வந்து கீழே அடிவாரம் வர வரைக்கும் எங்களுக்கு கண்டினியூ மழை பெஞ்சிட்டு வந்து நடுவில் கொஞ்சம் பிரேக் இருந்தது. இருந்தாலும் எல்லோரும் மழையில் நனைஞ்சிட்டா வந்தோம். ரொம்ப திருப்திகரமாக அமைஞ்சதில் எங்களுக்கு மிகவும் ரொம்ப சந்தோஷம். நீங்களும் உங்களுக்கு ஃப்யூச்சர் ஸ்டிக்ஸ்லாம் வந்து நீங்கள் இந்த பர்வதமலைக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா விசேஷ நாள் போங்க, ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா மழை சீசன் இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருப்பீங்க. மேபி மழை காலம் இருக்கிற மாதிரி இருந்தாக்கா ரெயின் கோட் ஏதாவது இருந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை எடுத்துக்கோங்க, ரொம்ப உபயோகமாக இருக்கும். ரொம்ப நல்லது. சிறப்பான தரிசனம், நல்ல அருமையான தரிசனம். கிட்ட வரும்போது சார்ஜ் இல்லாதனால மழையோட வீடியோஸ்லாம் என்னால் எடுக்க முடியல. See you next video. Thank you.